வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான கலித்தொகை என்கிற நூலிலிருந்து ஒரு பாடல். இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கலித்தொகை பற்றிய அறிமுகத்தை பார்த்தலாம். கலிப்பா என்கிற பாவகையால் பெயர் பெற்ற நூல் இது. மொத்தம் 150 பாடல்கள் கொண்ட அகநூல். இதனை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் யாருன்னு பேர் தெரியல. ஐந்து திணைகள் சார்ந்த பாடல்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. திணைக்கு ஒருவராக ஐந்து பேர் இந்த நூலில் பாடல்களை பாடியிருக்காங்க. இந்த கலித்தொகை முதல் முதலாக பதிப்பித்தவர் சி.ஒய். தாமோதரம் பிள்ளை 1887. நாடகப்பாங்கான நிறைய பாடல்களை கொண்ட இந்த நூலில் மிக மிக குறிப்பிடத்தக்க எல்லோருக்கும் பிடித்த ஒரு பாடலை பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்த்துடலாம். அது என்ன திணை, என்ன துறை, எப்படிப்பட்ட சூழல்ல அந்த காட்சி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். திணை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணை. மலையும் மலை சார்ந்த பகுதிகளை தான் குறிஞ்சி திணைன்னு சொல்லுவாங்க. துறை பார்த்தீங்கன்னா புகா அக்காலை புக்கு எதிர்ப்பட்டுழி பகா விருந்தின் பகுதிகாண் தலைவி தோழிக்குரியது. அதாவது தலைவன் தான் புகுதற்கு தகுதியில்லாத காலத்தில் தலைவியின் வீட்டுக்கு சென்று தலைவியை எதிர்பட்ட போது அவரால் விலக்கப்பட்ட விருந்தினனாக ஆகிய போதும் கூற்று நிகழும். அத்தகையதொரு சுவையான நிகழ்ச்சியை தலைவி தோழிக்குரியதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு பிடித்த ஒரு பெண், தான் காதலிக்கிற ஒரு பெண் அப்படின்னா அவங்களுடைய வீட்டுக்கு திடீர்னு போய் நிற்கிறது, அது ஒரு குறும்புத்தனமாக பண்ணுவாங்க. அவங்கள வந்து திகைக்க வைக்கணும். எதிர்பார்க்காத நேரத்தில் போகும்போது என்னது இப்போ வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி ஆவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அதிர்வை கொடுத்து அதில் ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய இளைஞர்கள் வந்து எல்லா காலகட்டத்திலும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குறும்புக்கார இளைஞன், குறும்புக்கார தலைவன், அவன் என்ன பண்ணுறான், திடீர்னு ஒரு நாள் தலைவியோட வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறான். அவன் வந்திருக்கான்றது தலைவிக்கு தெரியாது. அவ வீட்டுக்குள்ளே இருக்கா, கூடவே அவங்க அம்மாவும் இருக்காங்க, வேற யாரும் வீட்டில் இல்லை. இது இவன் போய் நிற்கிற சமயம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற சமயம். தமிழருடைய பண்பாட்டில் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் பண்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் வரவங்களுக்கு சாப்பாடு போடக்கூடியதுன்றது அடிப்படையாக அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. அதனால் இவன் போகிற நேரம் வர சாப்பிட்ற நேரம், அந்த சமயத்தில் யார் வந்தாலும் அவங்களுக்கு அவங்க கேட்குறத கொடுக்கணும். அதாவது உணவோ நீரோ ஏதாவது கேட்குறாங்கன்னா கொடுக்கணும் அப்படின்ற பண்பாட்டை தமிழர்கள் வச்சுருந்தாங்க. அந்த வகையில் சாப்பாட்டு நேரத்தில் போகிறதுனால அவனை வந்து விலக்க முடியாத நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரமாக பார்த்து இவன் போய் வீட்டு முன்னாடி நிற்கிறான், தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறான். அந்த நேரத்தில் தலைவி அதை நேரடியாக ஆமோதிக்க முடியாத நேரம். அப்போது எப்படி அந்த தலைவி அந்த சூழலை சமாளிக்கிறா? அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா வேறு வந்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேரையும் அந்த தலைவி எப்படி சமாளிச்சா அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்களையும், அதே மாதிரி அந்த இளைஞன் குழந்தையா இருக்கும்போது என்னெல்லாம் சேட்டை பண்ணான் அப்படின்றதெல்லாம் நினச்சி பார்த்து எல்லாத்தையும் சேர்த்து தன் தோழிக்கிட்ட சொல்கிறா. அப்போ சொல்லும்போது அந்த பையனை திட்டுற மாதிரியே சொல்கிறா. ஆனால் தோழிக்கு தெரியும், நீ வந்து அவனை காதலிக்கிறன்றது நல்லாவே தெரியுது, அதை ஏன் இவ்வளோ மறைச்சு மறைச்சி சொல்கிற அப்படின்ற மாதிரி தோழி நினைக்கும்படியாகத்தான் அந்த காட்சியை ரொம்ப அழகாக தலைவி வந்து தோழிக்கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கா. இந்த பாடலுடைய ஆசிரியர் கபிலர். குறிஞ்சினாவே கபிலர் தானே. ரொம்ப அழகா ஒரு நாடக பாங்கோடு இந்த பாடலை கபிலர் எழுதியிருக்கார். வாங்க பாடலை பார்க்கலாம். சுடர்தொடீஇ கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணற்சிற்றின் காலில் சிதைய அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டு ஓடி நோதக்க செய்யும் சிறு பட்டி மேலோர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணுநீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழையாய் உண்ணுநீர் ஊட்டிவா என்றார் என யானும் தன்னையறியாது சென்றேன். மற்று என்னை வலை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவன் ஒருவன் செய்தது காண் என்றேனா? அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணுநீர் விக்கினான் என்றேனா? அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்று என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வர் மகன் என்று எழுதுகிறார் கபிலர். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே தன்னோடு பழகிய விளையாடிய குறும்புத்தனம் பண்ண ஒரு பையன் பெரியவனாகி தன்னை வந்து காதலிக்கிறான். அவன் மேலே எனக்கும் விருப்பம் இருக்குது அப்படின்றத நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சுற்றி வளைச்சி தன் தோழிக்கிட்ட சொல்லுவதாக இந்த பாட்டை கபிலர் வந்து எழுதுறாரு. பாடல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒளி வீசும் வளையல் அணிந்த தோழியே கேள் என்று சொல்லி தான் ஆரம்பிக்குது. என் தோழியே கேள்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறா தோழிக்கிட்ட? ஏ உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல ஒரு பையன் நம்ம தெருவில் மணல் வீடு கட்டி விளையாடிட்டு இருந்தோம்ல, அப்போ குடுகுடுன்னு ஓடி வந்து களைச்சிட்டு ஓடினானே அவனை இன்னொரு நாளும் நம்ம பார்த்தோம். என்ன பண்ணான் அன்னைக்கு? தலையில அழகா பூ வச்சுட்டு நம்ம போனோம். அப்போ அந்த மலர் மாலை இழுத்து களைச்சிட்டு ஓடினானே அவன் மறுபடியும் ஒரு நாள் சேட்டை பண்ணான். என்ன பண்ணான்? நாம விளையாடிட்டு இருந்தோமா, அப்போ நம்ம கையில வச்சிருந்த அந்த வரிப்பந்தை பிடுங்கிட்டு ஓடினான். அந்த பட்டி பையன், அந்த சின்ன பையன், கட்டுக்கடங்காத அந்த சிறுவன் ஒரு நாள் காளையாக என் முன்னாடி வந்து நின்னான். அதனால மறக்கவே முடியல, இன்னும் என் கண் முன்னாடி நிற்குது. என்ன நடந்தது தெரியுமா அன்னைக்கு? அதையும் கேளு. ஒரு நாள் நானும் என்னுடைய அம்மாவும் வீட்டுக்குள்ளே இருந்தோம். அது வந்து சாப்பாட்டு நேரம். அந்த சமயத்தில் நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்றதோடு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து வெளியே யாரோ ஒருத்தர் கூப்பிடுற மாதிரி இருந்தது. என்ன சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்களே குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதாவது தாகத்துக்கு தண்ணி கேட்குறான். ஆனால் இப்போவுமே அவன் தான் காளையாக வெளியே வந்து நிற்கிறான்னு எனக்கு தெரியாது. அதனால் நானும் வந்து அம்மா யாரோ தண்ணி கேட்குறாங்க அப்படின்னு நானும் என்னுடைய அம்மா கிட்ட சொல்கிறேன். ஏன்னா தமிழருடைய பண்பாடு வந்தவங்கள உபசரிக்கணும். அதனால் வந்து அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா என்ன சொன்னாங்க, பொன் செம்பில் தண்ணீரை ஊற்றி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, சுடர் போன்றவளே வெளியே தாகத்தோடு நிற்கும் அவனுக்கு இந்த நீரை குடிக்க கொடுத்து விட்டு வா அப்படின்னாங்க. அம்மா தாகத்தோட வெளியே ஒருத்தன் நிற்கிறான், எடுத்துட்டு போய் இந்த தண்ணியை குடுமா குடிக்கட்டும் அப்படின்றான். அப்போ பொன்னாலான அந்த பாத்திரம், அப்போ சாதாரணம் அதெல்லாம், அதனால குடிக்கிறதுக்கு கொண்டு போய் கொடு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இப்போவுமே வெளியே நிற்கிறோம் அவன் தான் எனக்கு தெரியாது. சின்ன வயசுல பல சேட்டைகளை பண்ண அவனை நினைவில் இருக்கு. ஆனால் முதல் முறையாக அன்னைக்கு தான் நான் அவனை பார்க்குறேன். பார்த்து நான் கொஞ்சம் திகைச்சு நிற்கிறேன். அவன் அதுக்கும் ஒருபடி மேலே போயிட்டு என்னை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நான் தண்ணீர் கொண்டு போய் கொடுக்கும்போது என்னுடைய கையை பற்றி இழுத்துடுறான். கையில் வச்சிருக்கிற சொம்பை வாங்கலை, வளையல் அணிந்த என்னுடைய முன்கையை பற்றி அவன் இழுத்துடுறான். அப்போது இதை வந்து நான் எதிர்பார்க்கல. அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணேன், அலறி கத்திடுறேன், அம்மா இவன் என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த சொற்கள்லாம் வந்து அம்மாவுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடியது. அம்மா இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னா ஒரு தாய் என்ன நினைப்பாங்க, பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. அப்படி ஓடி வரும்போது அப்போ தான் நான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, ஓகே இவன் தான் இந்த பையன் சின்ன வயசுல நம்மகிட்ட சேட்டை பண்ணவன் தான் அப்படின்றத எல்லாமே அப்போ தான் எனக்கு நினைவில் வருது. சரி இவனை வந்து மாட்டி விடக்கூடாதுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன், அம்மா வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, தண்ணி குடிக்கும்போது விக்கிட்டான், செத்துக்கிட்டு போயிடுவானோன்றதுக்காக தான் சத்தம் போட்டேன் பயத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படியாம்மா, சரி சரி, என்னப்பா விக்கிரிச்சா, ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அவனுடைய புறமுதுகை நீவி விட்டாங்க. அந்த சமயத்தில் அவன் என்ன பண்ணான் தெரியுமா, என்னுடைய அம்மா பார்க்காத வகையில் திரும்பி என்னுடைய கண்களை கடைக்கண்ணால் பார்த்து அவன் நகை கூட்டம் செய்தான். சிரிச்சான் அவன். அவன் சிரிப்பு எப்படி இருந்தது தெரியுமா? பாத்தியா உங்க வீட்டுக்கே வந்து உன்னுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு உங்க அம்மாவே புறமுதுகை நீவி விடுறாங்க, எப்படி வந்து உன்னை பார்த்தேன் பாத்தியா, உன்னை அப்படியே தகைக்க வச்சுட்டேன்ல அப்படின்ற மாதிரியான பாவனையோடு அவன் காட்சி தந்தான் அப்படின்றதான் வந்து இந்த இடத்துல வந்து தலைவி தோழிக்கிட்ட சொல்றா. அப்ப சொல்லும் போதே அவ சொல்றா, திருட்டு பையன் அவன் அப்படின்றா. அப்போ திருட்டு பையன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே திருட்டு பையன்னா அவனை தூக்கி ஜெயிலில் தான் போடணும். ஏன்னா அவன் குற்றம் செஞ்சவன். அந்த இந்த இடத்துல வந்து திருட்டு பையன் சொல்றது தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய காதலை தன்னுடைய மனசை திருடியவன் அப்படின்றதுல திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி சொல்றதுல அவளுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். அதை தோழிக்கிட்ட சொல்றா. இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே தோழி கேட்டுட்டு இருக்கா. சரி சரி, ஒரு பையன் வந்தான், உன்னை பார்த்தான், கையை பிடிச்சி இழுத்தான், இந்த மாதிரி சிரிச்சுட்டு போனான், அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவளும் சிரிக்கிறாள். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தமிழருடைய அந்த விருந்தோம்பல் பண்பாட்டை ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. அதே சமயத்தில் நம்முடைய தமிழர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த காலகட்டத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்கன்றதை பதிவு செஞ்சுருக்காங்க. அதை விட முக்கியமாக அந்த காலத்தில் காதல் ரொம்ப இயல்பாக இருந்திருக்கு, இயல்பாக அவங்க வாழ்ந்திருக்காங்க, காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க, அது ஒரு மகிழ்ச்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அவர்கள் பின்னால் திருமணம் பண்ணி மகிழ்ச்சியாக 100 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. இப்போ காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த பண்பாடு, அகம் சார்ந்த பண்பாடு, களவியல் கற்பியல்லாம் நம்ம இலக்கணத்தில் பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு மிக்க ஒரு இனமாக தமிழினம் இருந்திருக்கின்றது இந்த கலித்தொகை பாடல் காட்டுது. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பாடலுக்கான விளக்கம் தேர்வுக்காக பார்க்குறீங்கன்னா ஒரு தொகுப்பாகவே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்து பயன்பெறுங்கள்.